ஹாய், என் பேர் மஞ்சு. டெய்லி லைஃப்பில் நம்ம வாங்குகிற ஒவ்வொரு பொருளும் எப்படி எல்லாம் பார்த்து வாங்கலாம், அதனால் என்ன பெனிஃபிட்ஸ் அப்படிங்கிறத பற்றியும் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு நான் உங்ககிட்ட காமிக்கிறது குஷன் கவர் தான். ஃபஸ்ட்டெல்லாம் நான் அமேசான், மிந்த்ரா இந்த மாதிரி ஆப்பில் தான் நான் குஷன் கவர் எல்லாம் வாங்கிக்கிட்டு இருந்தேன். அதில் வந்து பியூர் காட்டன் கிடைக்கிறதில்ல. அது மட்டும் இல்லாமல் லைஃபும் அந்த அளவுக்கு வர்றதில்ல. இப்போ நான் ரீசன்ட் டேஸில் நிறைய குஷன் கவர்ஸ், பெட்ஷீட்ஸ் இதெல்லாமே நான் ஹோம் சென்டரில் தான் வாங்குகிறேன். இந்த குஷன் கவரில் நார்மலாக இருக்கிற ஜிப்பை வச்சுருக்க மாட்டாங்க. நம்ம ரெடிமேட் ப்ளவுஸ்லலாம் வச்சுருப்பாங்க பாருங்கள், குட்டியாக அந்த ஜிப் இருக்கிறதே தெரியாது. அந்த மாதிரி ஜிப்பு தான் இந்த குஷன் கவருக்கு வச்சுருப்பாங்க. இந்த மாதிரி ஜிப் ரொம்ப நாள் லைஃப் வர்றதே இல்லை, சீக்கிரமாக போயிடுது. ஹோம் சென்டரில் குஷன் கவர் வாங்குறவங்களுக்கெல்லாம் இந்த ப்ராப்ளம் கண்டிப்பாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். இப்போ இந்த குஷன் கவரில் பாருங்கள், இதுவும் நான் ஹோம் சென்டரில் வாங்கினது தான். இதில் ஜிப்பு போயிடுச்சு. ஜிப்பு தைக்கிறதுக்காக கடையில் கொடுத்தா இந்த டைப் ஜிப்பு அவங்க தச்சியும் நமக்கு கொடுக்க மாட்டேங்கிறாங்க. அதனால் இந்த ஜிப்பு போன குஷன் கவருக்கு நான் எப்படி ஜிப்பு வச்சு தச்சிருக்கேன் பாருங்கள். ஃபுல்லாகவே பழைய ஜிப்பை பிச்சு எடுத்துட்டு நம்ம பேகுக்கெல்லாம் தைப்போம் பாருங்கள், அந்த மாதிரி ஜிப்பை நான் வச்சு தச்சிட்டேன். இப்போ இந்த ஜிப்பு வந்து நமக்கு ரொம்ப நாள் லைஃப் வரும். இந்த மாதிரி ப்ராப்ளத்தை நீங்கள் ஃபேஸ் பண்ணுறவங்களா இருந்தால் இந்த குஷன் கவருக்கு சேஃப்டி பின்னு அது இதுன்னு போட்டுக்கிட்டு இருக்காமல் பேக் தைக்கிற கடையில் கொடுத்தா நீட்டாக இந்த மாதிரி ஜிப்பு வச்சு தச்சு கொடுத்துருவாங்க. என்ன இதுக்கு எக்ஸ்ட்ரா நம்ம ஸ்டிச்சிங் சார்ஜ் கொடுக்க வேண்டியிருக்கும். நம்ம வாங்குகிற எல்லா குஷன் கவருக்கும் இந்த மாதிரி ஜிப்பு போகிறதில்ல. ஒரு 5 குஷன் கவர் வாங்கினா அதில் ஒரு கவருக்காச்சும் இந்த மாதிரி ஜிப்பு போயிடுது. இந்த டிப்ஸ் உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். அடுத்ததாக நாம் பார்க்க போகிறது தலைக்கு கட்டுற ஸ்கார்ஃப் தான். டூ வீலர் நான் ஓட்டினாலும் சரி, பின்னாடி உட்காந்துட்டு போனாலும் சரி, தலைக்கு ஸ்கார்ஃப் இல்லாமல் நான் வண்டி ஓட்டவே மாட்டேன். வெளியில் இருக்கிற கார்பன் புகை நம்ம தலைமுடியிலலாம் உட்காந்துச்சின்னு வச்சுங்க, அப்படியே முடியே ரஃப் ஆகிடும். ப்ரீத் பண்ணாலும் நம்ம ஹெல்த்துக்கு நிறைய ப்ராப்ளமும் வரும். மொத்தமாக ஃபேஸு, தலைமுடி இதெல்லாம் கவர் பண்ணிட்டு தான் நான் ஹெல்மெட்டே போடுவேன். இதுக்காக நிறைய வந்து நான் ஸ்கார்ஃப் வாங்குவேன். டிமார்ட்லலாம் ஒரு 150க்கே கிடச்சிடும். மற்ற இடத்துல வாங்கும் போது ஒரு 350, 400 ஆச்சும் ஆகும். வாங்குறது ஒரு வருஷம் கூட வர்றதில்ல, சீக்கிரமாகவே போயிடுது. அதனால் நான் வந்து இப்படி மெட்டீரியல் வாங்கி ஸ்டிச் பண்ணிக்கிட்டேன். இப்போ இந்த கிளாத் எல்லாமே நான் வாங்கியிருக்கிறது பியோர் காட்டனில் வாங்கியிருக்கேன். இதில் பிரிண்ட் இருக்கிற கிளாத் எல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு 150 ருபீஸ் மீட்டர் வருது. ப்ளைனாக இருக்கிற கிளாத் பார்த்தீங்கன்னா மல் காட்டன், இது வந்து 100 ருபீஸ் மீட்டர். நம்ம வாங்குறப்போ எந்த சைஸில் இருந்துச்சோ அதே சைஸில் தான் நம்ம வாஷ் பண்ண பிறகும் இருக்குது, ஷிங்க் ஆகலை. துணியும் அந்த அளவுக்கு சாஃப்டாக இருக்குது. நம்ம வெளியில் வாங்குகிற ஸ்கார்ஃபும் சரி, அதே மாதிரி ஷாலும் சரி, ரயான் மெட்டீரியல் தான் வருது. அது எனக்கு மட்டுமா இல்லை மற்றவங்களுக்கும் இதே மாதிரி இருக்கான்னு தெரியல.
ரயான் மெட்டீரியல் வாங்குறப்ப நல்லா பெருசாகவே இருக்குது. நம்ம தண்ணியில் வாஷ் பண்ண வாஷ் பண்ண அதோட சைஸே ரொம்பவே சின்னதாகிடுது. அப்புறம் தலைக்கு கட்டினாலும் எட்டுறதில்ல. அதனாலேயே நான் இந்த மாதிரி டிஃப்ரெண்ட் கலரில் நான் 1 மீட்டர் கிளாத் வாங்கி ஸ்டிச் பண்ணி வச்சுக்கிட்டேன். இப்போ நான் காமிக்கிற கிளாத் வந்து டிமார்ட்டில் வாங்கினது. இது வந்து ரயான் மெட்டீரியல் தான். நான் வாங்கும் போது கிட்டத்தட்ட ஒரு 2 மீட்டர் இருந்திருக்கும். அகலமும் அந்த அளவுக்கு அகலமாக இருந்துச்சு. வாஷ் பண்ண பண்ண இந்த துணியோட அகலமே ரொம்பவே கம்மியாயிடுச்சு. டூ வீலரில் போகும்போது உங்களுக்கும் இந்த மாதிரி ஸ்கார்ஃப் கட்டுற பழக்கம் இருந்துச்சுன்னா இந்த மாதிரி மெட்டீரியல் வாங்கி ஸ்டிச் பண்ணி வச்சுக்கோங்க. டிஃப்ரெண்ட் கலரில் ரொம்பவே கம்ஃபர்டபுளாக சூப்பராக இருக்கும். அடுத்ததாக நாம் பார்க்க போகிறது நாம் யூஸ் பண்ணுற பர்ஃப்யூம் தான். இந்த பர்ஃப்யூம் ஆல்ரெடி நான் உங்ககிட்ட காமிச்சிருப்பேன். இது எக்ஸ்பைரி ஆனது. இதில் ஒரு 20% கூட நான் யூஸ் பண்ணலை, அதுக்குள்ளே எக்ஸ்பைரி ஆகிடுச்சு. நம்ம வாங்குகிற பர்ஃப்யூம் இந்த மாதிரி காஸ்ட்லியாக பெரிய பெரிய பாட்டிலாக வாங்காமல் சின்ன சின்ன பாட்டிலாக வாங்கணும்னு வச்சுக்கோங்க. அது எக்ஸ்பைரி ஆகிறதுக்குள்ளே அட்லீஸ்ட் ஒரு 75% ஆச்சும் நம்ம அதில் யூஸ் பண்ணியிருப்போம். நான் வந்து ரொம்ப காஸ்ட்லியெல்லாம் வாங்காமல் டெய்லி யூஸ்க்காக ஒரு டியோட்ரண்ட்டும் வெளியில் போகிறப்ப இந்த பர்ஃப்யூமும் நான் யூஸ் பண்ணுவேன். இது எல்லாமே நான் ஜூடியோவில் வாங்கினது தான். ஜூடியோலேயே நல்ல மைல்டான சூப்பரான ஃப்ளேவரில் பர்ஃப்யூம் கிடைக்கிது. நம்ம பர்ஃப்யூம் போட்டாலும் காலையிலேருந்து சாயங்காலம் வரைக்கும் லாங் லாஸ்டிங்காகவும் இருக்குது. இந்த பர்ஃப்யூம் எல்லாம் நம்ம பட்ஜெட்டுக்கு ஏற்ற மாதிரியும் இருக்குது. அதே மாதிரி சின்ன சின்ன பாட்டிலையும் நமக்கு கிடைக்குது. நான் வந்து இதுதான் வாங்குங்க நான் சொல்ல வரல. பெரிய பெரிய பாட்டில் வாங்கி காசை வீணாக்கிறத விட இந்த மாதிரி சின்ன சின்ன பாட்டில் வாங்கி நம்ம காசை மிச்சம் பண்ணுறது மட்டும் இல்லாமல் நம்ம வாங்குகிற ப்ராடக்ட் மொத்தமாகவும் நம்ம யூஸ் பண்ணி தீர்த்துருவோம். இது என்னோட கருத்து தான். ஆனால் ஒவ்வொருத்தருக்கும் இது வேறுபடும். நெக்ஸ்ட்டு வந்து நான் வீட்டுக்கு வாங்குகிற பெட்ஷீட்ஸ் தான். நம்ம வாங்குகிற பெட்ஷீட்ஸ் எப்போவுமே பியோர் காட்டனாக இருக்கிற மாதிரி வாங்கிக்கோங்க. அப்போ தான் நம்ம பெட்டு மேலே போட்டாலும் நம்ம எப்படி போடுறோமோ அதே மாதிரி இருக்கும், சீக்கிரமாகவும் கலையாது. இந்த பெட்ஷீட்டெல்லாம் பாருங்கள், நான் கிட்டத்தட்ட ஒரு 7-8 வருஷம் ஆயிருக்கும் நான் வாங்கி. இன்னமுமே பார்க்குறதுக்கு அப்படியே புதுசு போல தான் இருக்குது. இது வந்து பாம்பே டையிங் பெட்ஷீட்ஸ். இது எல்லாமே நான் ஹோம் செட்டரில் தான் வாங்கினேன். நீங்கள்லாம் நினைப்பீங்க ரொம்ப காஸ்ட்லின்னு. ஆஃபர் இருக்கிற டைமில் போனோம்னா நமக்கு 50% இதில் வந்து டிஸ்கவுண்ட் கிடச்சிரும். ஒரு சில இடத்துல நம்ம வாங்குகிற பெட்ஷீட்ஸ் ஒன்று கலர் போயிடும், இல்லைன்னா ஷிங்க் ஆகிடும். இந்த பெட்ஷீட்ஸோட பிராண்ட் போர்ட்டிகோ. இது எல்லாமே நான் வந்து 50% ஆஃபரில் நான் வாங்கினது தான்.
இப்போ நான் காமிக்கிற இந்த பெட்ஷீட்ஸ் பார்த்தீங்கன்னா பாலிஸ்டர் மிக்ஸ். இது வந்து எனக்கு பெட்டு மேலே போட்டாலும் கொஞ்ச நேரம் கூட நிற்காது, வழு வழுன்னு வழுக்கிட்டு போயிடும். அதே மாதிரி நம்ம மேலே போத்திக்கிறதுக்கும் இது அந்தளவுக்கு கம்ஃபர்டபுளாக இருக்கிறதில்ல. எப்போவுமே பெட்ஷீட்ஸ் வாங்கும் போது கவரை ஓப்பன் பண்ணி நம்ம கையை வச்சு கிளாத்தை கையால் ஃபீல் பண்ணி பாருங்கள். நம்ம கையில் ஃபீல் பண்ணும் போதே தெரியும் பாலிஸ்டர் அதில் மிக்ஸ் ஆகியிருக்கா இல்லை பியோர் காட்டனான்னு. எப்போவுமே பெட்டுக்கு பெட்ஷீட் வாங்கும் போது பாலிஸ்டர் மிக்ஸ் இருக்கிற பெட்ஷீட்ஸ் வாங்கவே வாங்காதீங்க, பியோர் காட்டனாக வாங்குங்க. நெக்ஸ்ட்டு குர்தாவோட கிளாத் நான் எப்படி பார்த்து வாங்குறேன்றதை பற்றி தான் உங்ககிட்ட காமிக்க போகிறேன். ஃபஸ்ட்டு நான் காமிக்கிறேன் பிளாக் அண்ட் பிங்க் ரெண்டு குர்தாவுமே பியோர் காட்டனில் இருக்கிற குர்தா. இதுக்கு கீழே இருக்கிற ரெண்டு குர்தாவும் ரயான் மெட்டீரியல் இருக்கிற குர்தா. இந்த ரயான் குர்தா கையில் எடுக்கும் போதே தெரியும் நல்லா வளவலன்னு இருக்கும். இந்த காட்டன் குர்தா நம்ம எப்படி எடுக்கிறோமோ அதே மாதிரி ஸ்டிஃபாக இருக்கும். முதல்லலாம் நான் போடுறதுக்கு ரொம்பவே கம்ஃபர்டபுளாக இருக்குன்னு ரயான் மெட்டீரியல் தான் வாங்கியிருந்தேன். புதுசாக குர்தா வாங்கும் போது ஃபஸ்ட் டைம் போடுறதுக்கு ரொம்பவே நல்லா தாங்க இருக்குது. ஆனால் ஒரு டைம் வாஷ் பண்ணிட்டா போதும், இந்த ரயான் மெட்டீரியல் அப்படியே ஷ்ரிங்க் ஆகிக்குது. ஒவ்வொரு முறையும் போடும்போது ஐரன் பண்ணி தான் போட வேண்டியிருக்கு. ரொம்ப நேரம் ட்ராவல் பண்ணிவிட்டு நம்ம எந்திரிக்கும் போது மொத்தமே ஃபுல்லாக கசங்கி மூட்டையில் கட்டின துணி மாதிரி ஆயிடுது. ஒன்று இந்த மாதிரி மெட்டீரியல் யூஸ் பண்ண பண்ண ஒன்று தொல தொலன்னு ஆயிடுது, இல்லைனா ஓவர் டைட்டாக ஆயிடுது. இப்படி டைட்டான குர்தாவை நம்ம ஐரன் பண்ணோம்னா அந்த ஹீட் பட பட இந்த குர்தா நார்மல் சைஸுக்கு வந்துடுது. இந்த மெட்டீரியலில் நம்ம ட்ரெஸ் போடும்போது அப்படியே உடம்போட ஒட்டுறதுனால நமக்கு தொப்பை இருந்தாலும் அப்படியே தெரியுது, சதை அதிகமாக எங்கே விட்டுருக்கோ அந்த ஷேப்பும் அப்படியே ட்ரெஸ்ஸுக்கு மேலே தெரிய ஆரம்பிச்சிருது. அதனாலேயே இந்த ரயான் மெட்டீரியலை வந்து நான் வாங்குறதே இல்லை. நான் வாங்குறதா இருந்தால் பியோர் காட்டன், சில்க்கு இந்த மாதிரி மெட்டீரியல் தான் நான் குர்தா வாங்குறேன். இன்னொரு மெட்டீரியல் பற்றியும் சொல்லி ஆகணும். மஸ்லின் சில்க்குன்னு ஒரு கிளாத் வருது. அப்பா உடம்புல போட்டால் போதுங்க, அங்கங்கே குத்த ஆரம்பிச்சிரும். இப்போ இந்த கிளாத் வந்து பியோர் காட்டன். நம்ம மடித்து வச்சாலும் ரயான் மெட்டீரியல் மாதிரி இதில் நிறைய சுருக்கம் வராது. வாஷ் பண்ணாலும் அந்த அளவுக்கு இது ஷ்ரிங்க்கும் ஆகிறதில்ல. இது வந்து ஐரன் பண்ணாமல் கூட நம்ம அப்படியே போடலாம். ஆனால் ரயான் மெட்டீரியல் ஐரன் பண்ணாமல் போடவே முடியாது. இந்த வீடியோவில் நான் சொல்லியிருக்கிற எல்லா விஷயங்களுமே நான் இதெல்லாம் வாங்கி யூஸ் பண்ணும் போது எனக்கு ஃபீல் ஆகிற விஷயங்களை பற்றி தான் நான் வீடியோவாக போட்டுட்ருக்கேன். மற்றவங்க எப்படி ஃபீல் பண்ணுறீங்கன்னு எனக்கு தெரியல. அப்படி ஏதாவது உங்களுக்கும் இருந்துச்சுன்னா கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள், நானும் தெரிஞ்சுக்கிறேன். நெக்ஸ்ட்டு நம்ம பார்க்க போகிறது நம்ம தலைக்கு யூஸ் பண்ணுற சீரம், ஃபேஸ்க்கு யூஸ் பண்ணுற சீரம், ஷாம்பு பாட்டில். இதெல்லாம் வந்து சின்ன சின்ன பாட்டில்ஸ் வாங்காமல் இந்த மாதிரி பெரிய பெரிய பாட்டில்ஸாக வாங்குங்க. ஷாம்பு பாட்டில் வாங்கும் போது சின்னதில் நமக்கு ஆஃபர் கிடைக்காது, பெரிய பாட்டிலில் நமக்கு ஆஃபர் கிடைக்கும். ஆனால் இந்த மாதிரி சீரம் இருக்கிற பாட்டில் எல்லாம் சின்ன பாட்டில் வாங்கணும்னு வச்சுக்கோங்க, அதில் இருக்கிற குவான்டிட்டியே ரொம்பவே கம்மியாக இருக்கும். ஒரு 10 நாள் கூட நமக்கு அந்த ப்ராடக்ட் வரவே வராது. ஹேர் சீரம் நான் சின்ன பாட்டில் வாங்கினா எனக்கு 2 மாதம் கூட வராது. ஆனால் இந்த பெரிய பாட்டில் வாங்கும் போது குறைஞ்சபட்சம் ஒரு 10 மாதமாச்சும் வரும். அடுத்ததை நான் காமிக்க போகிறது நம்ம வீட்டுக்கு வாங்குகிற டவல் தான். நார்மலாக நம்ம எல்லார் வீட்லேயுமே சின்ன சின்னதாக இந்த காட்டன் டவல் தான் வாங்குவோம். ஏன்னா துவைக்கிறதுக்கும் ஈஸியாக இருக்கும், ஒவ்வொருத்தருக்கும் ஒரு ஒரு டவல் கொடுக்க வசதியாகவும் இருக்கும். இப்போ இந்த செக் டிசைன் இருக்கிற டவல் வந்து ரொம்ப நல்லாவே பெருசாக இருக்குது. இது வந்து நம்ம தாராளமாக நம்ம குளிக்கிறதுக்கு வாங்கலாம். ஆனால் இந்த பிங்க் டவலோட குவாலிட்டி வாங்கும் போது நல்லா தான் இருக்குது. வாஷ் பண்ண பிறகு ரொம்பவே சின்னதாகிடுது. ஃபஸ்ட்டு காமிச்ச டவலும் டிமார்ட்டில் வாங்கினது தான், இதுவும் டிமார்ட்டில் வாங்கினது தான். இப்படி சின்னதாக இருக்கிற டவல் ஒன்று தலைக்கு கட்டுறதுக்கு யூஸ் பண்ணலாம், இல்லைனா தொடச்சிட்டு பாத்ரூம்லேயே ட்ரெஸ் போடுறதுக்கும் யூஸ் பண்ணிக்கலாம். சில பேருக்கு பாத்ரூமில் ஈரமாக இருக்கும் போதே ட்ரெஸ் போட பிடிக்காது. நம்ம பாடி ஃபுல்லாக சுற்றிக்கிட்டு வர்றதுக்கு இந்த மாதிரி பெரிய பெரிய டவலாக வாங்கிக்கோங்க. நான் வந்து இந்த டவலெல்லாம் டிமார்ட்டில் வாங்காமல் வெளியில் தான் வாங்கினேன். இது எல்லாமே நான் மிஷின் வாஷு தான் பண்ணுறேன். இந்த டவலெல்லாம் வாங்கி ஆல்மோஸ்ட் எனக்கு 5 இயர்ஸ்க்கு மேலே ஆகியிருக்கும். இந்த டவலெல்லாம் வாஷ் பண்ணுறதுக்கு மிஷின் இருந்தால் ஓகே. ஆனால் கையில் துணி வாஷ் பண்ணுறவங்க இந்த மாதிரி டவலை வாங்கவே வாங்காதீங்க. நிறைய சப்ஸ்கிரைபர்ஸ் வாட்டர் சாஃப்ட்னர் பற்றி ஃபுல் டீட்டெயிலான வீடியோ போடுங்கன்னு கேட்டிருந்தாங்க. அவங்களுக்காக நெக்ஸ்ட் வீடியோ ஃபுல் டீட்டெயிலாக உங்களுக்கு வரும். நம்ம சேனலில் என்ன மாதிரி வீடியோ நீங்கள் லைக் பண்ணுறீங்க, அதே மாதிரி என்ன மாதிரி வீடியோ உங்களுக்கு வேணும் அப்படிங்கிறத பற்றியும் கமெண்ட்டில் சொல்லுங்கள். இனிமேல் ஒர்க்கிங் உமனுக்காக வாரத்தில் ஒரு வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு வரும். நம்ம சேனலில் நிறைய விதமான ஹோம் ஐடியாஸ் வீடியோஸ் இருக்குது. பார்க்கணுன்னு நினைக்கிறவங்க போய் பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணவும் மறக்காதீங்க. Thank you.